ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பொங்கல் வந்துடுச்சு. வீட்டில் வந்து கலர் கோலம் அழகழகாக போடுவோங்க. அதுக்கு வந்து கலர் வந்து பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் 10 ரூபா 5 ரூபா விற்கும். அதிக காசு செலவாகும். நம்ம வீட்லேயே கொஞ்சம் மணல் இருந்தால் போதும். பாருங்கள், மணல் வந்து நான் ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் மணல் கிடச்சதுன்னா ஜலிச்சு எடுத்துகிட்டு வீட்டிலையே பாருங்கள் எத்தனை கலர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கம்மி தான் காசு செலவாகும், அதிக கலர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வீட்டில் இருக்க பொருள் வச்சே பண்ணிக்கலாம். குங்குமம் வந்து இருக்குது பாருங்கள், அதை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வந்து இந்த ஜிலேபி பவுட்ரு கலர்ஸ் இருக்குது பாருங்கள், க்ரீன் கலரு, எல்லோ, ஆரஞ்சு, இது மாதிரி எந்த கலராக இருந்தாலும் போட்டுக்கலாம். இது வந்து நான் கலர் வந்து பேக்கெட் வாங்கினேன், 5 ரூபாய்க்கு வாங்கினேன். பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க. அதில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூனு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் கலர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் வேணுன்னா அந்த கலர் பொடி வாங்கிக்கலாம். 5 ரூபாய்க்கே நமக்கு கொடுப்பாங்க. 5 ரூபா 10 ரூபாய்க்கே வரும். நம்ம அதில் மணல் கலந்து எவ்வளோ கலந்துக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் இருக்க நீலம், இங்கு இதெல்லாம் வச்சு கூட நம்ம ப்ளூ கலர், எல்லோன்னா மஞ்சள் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். குங்குமம், அப்புறம் ஃபுட் கலர்ஸ் எது இருந்தாலும் ஆட் பண்ணி நீங்கள் கலர் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து கலந்துக்கிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த கலரில் வந்து எல்லாம் தண்ணி கரையிற மாதிரி பண்ணிவிட்டு மணல் பாருங்கள், நான் வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஜல்லடையில். ரொம்ப சன்னமாக இல்லாமல் கொஞ்சம் பரபரன்னு சலிச்சு அந்த திப்பியெல்லாம் எடுத்துகிட்டு மணல் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கலர் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நிறையா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பாதி பாக்கெட்டுக்கு இவ்வளோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை நல்லா மணலில் வந்து அந்த கலர் ஆட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் அந்த மணல் கலர் தெரியாது, கலர் வந்து ஏறிக்கும் நல்லா. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மணலில் வந்து அந்த கலர் நல்லா பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக கலரில் தண்ணி கலந்து நல்லா கலந்துக்குங்க. இப்போ மீதி இன்னும் கொஞ்சம் கலர் கலக்கிறேன். இன்னும் பாருங்கள், அப்போவுமே கலர் இருக்குது. நம்ம வேணும்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஈரம் நல்லா அப்சர்வ் ஆகி மணல் வந்து மணல் கலரே தெரியாது, கலர் வந்து நல்லா பிடிச்சி வருங்க. அதனால தான் நம்ம தண்ணியில் வந்து மொதல் கலர் கலந்துட்டு அப்புறம் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வீட்டில் கற்பூரம் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் ஆட் பண்ணி கலந்துக்கிட்டோம்னா கலர் நல்லா திக்காக பிடிச்சிக்கும். அதனால் அந்த கற்பூரம் கொஞ்சம் நுணுக்கி விட்டு அதில் கலந்துக்கணும்.
இப்படி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்குங்க. இல்லைன்னா கையில் கூட ஒரு கவர் போட்டு விட்டு கலந்துக்கலாம். கையில் வந்து கலர் படாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து கற்பூரம் கொஞ்சம் நுணுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒரு அரை கட்டி நுணுக்கி கலந்துருக்கேன் பாருங்கள். இப்படி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியோடு பண்ணோம்னா நம்ம கோலம் போடும்போது கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் காஞ்சோனையும் நிழல்லையே வச்சு காய வச்சுக்கோங்க. ஒரு 2 நாள் முன்னால் இப்படி கலந்து வச்சுக்கிட்டோன்னா போதும். நம்ம கலர் போடும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு பாக்கெட்லேயே நான் கொஞ்சம் மீதி வச்சிட்டேன். கொஞ்சம் ஈரம் உணர்ந்தோடனையும் நல்லா கரைச்சி விடணும். இல்லைன்னா பாருங்கள், இதை பாருங்கள் திப்பி திப்பி ஆகிடுச்சு. அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் காஞ்சோடனே மறுபடியும் ஒருக்கா பெசரி விட்டிங்கன்னா இது மாதிரி கட்டி இல்லாமல் நீட்டாக வருங்க. கோலம் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் மணல் இருந்தால் போதும், சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கோலப்பொடி தான் தேவைன்னு இல்லைங்க. பாருங்கள் எப்படி கலர் டார்க்காக இருக்குது. நல்லா ஆனால் கலந்து கொடுத்துக்கணும். கலந்தோம்னா தான் அந்த மணலோட கலர் தெரியாமல் நல்லா இதாகிக்கும். அப்புறம் அது இல்லாமல் நான் வந்து 2 ரூபாய்க்கு இந்த வந்து கலர் வந்து ஜிகு ஜிகு ஜிகுன்னு தெரியறதுக்கு ஜிகுனா பவுட்ரு தனியாக விற்கிதுங்க. 2 ரூபா தான் இந்த பேக்கெட்டு. அதை வாங்கி நான் கலந்துக்கிட்டேன். கோலம் வந்து நல்லா மின்னுற மாதிரி இருக்கும், நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கும் வெயிலுக்கு. பாருங்கள், நாம் வீட்டிலேயே கலர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 2 நாள் நிழலில் வச்சு காஞ்சாவே போதுங்க, சூப்பராக கலர் பிடிச்சிரும். இப்போ ஈரமாக இருக்குது, இது காஞ்சோன்னே இன்னும் நல்லா கலர் டார்க்காக தெரியுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க மஞ்சள், அப்புறம் நீலம், அப்புறம் குங்குமம், அப்புறம் இந்த ஃபுட் கலர் இருக்குது பாருங்கள், அதுலேயும் 3 கலர் வரும் ஃபுட் கலரு. அதெல்லாம் வச்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா கலர் கலந்து இது வந்து காய வச்சு வச்சுருக்கேன். நிழலில் காய வச்சு அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வாங்கி அதை போட்டு மூடி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. கீழே சிந்தாது. கோலம் போடும்போது போட்டு அப்படியே டப்பா மூடி வச்சிடலாம். இது மாதிரி கொஞ்சம் அகலமானது எடுத்துக்கிட்டிங்கன்னா கை விட்டு போடுறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். கலர் வேஸ்ட் ஆகாமல் இது மாதிரி நீங்கள் டப்பா போட்டு எடுத்து வச்சுருங்க. டெய்லியும் கூட நம்ம ஒரு ஒரு கலராக கோலத்துக்கு போட்டோம்னா வாசல் வந்து அழகாக சூப்பராக இருக்கும். பண்டிகைக்கு நிறையா கலர் போடுவோம். டெய்லி போடும்போது ஒரு கலர் மட்டும் கூட போட்டோம்னா கோலம் வந்து அழகாக சூப்பராக தெரியுங்க. அதுக்கு வந்து பாருங்கள், மணல் மட்டும் இருந்தால் போதும், எத்தனை கலர் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் ரெடி ஆயிடுச்சு.
வீட்டில் இருக்க பொருளை வச்சும் பண்ணிக்கலாம். நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தேவைன்னா கடையில் வாங்கி, நான் இது வந்து ஃபுட் கலர் இருக்குது பாருங்கள், க்ரீனு, அதில் தான் கலந்தேன். 2 பேக்கெட் போட்டேன், எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள் கோலப்பொடி. அது மாதிரி நீங்களும் பொங்கலுக்கு இது மாதிரி கலர் கலந்து கலர் கோலப்பொடி போடுங்க. Okay, thank you.